ஹலோ, வணக்கம் and welcome to Cricket Indians Tamil channel. இந்த வீடியோ நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, IPL 2025 ஆக்ஷனுக்கு முன்னாடி ஸோ நம்மளுடைய திலக் வர்மா மிகப்பெரிய வேர்ல்டு ரெக்கார்டே பண்ணியிருக்கிறாரு. So first Indian player to hit three consecutive T20 centuries அப்படின்னு இப்போ மாசான ஒரு ரெக்கார்ட் படைச்சிருக்கிறாரு. சவுத் ஆஃப்ரிக்கா அகேன்ஸ்டான சீரியஸில் ரெண்டு செஞ்சுரி, சையத் முஷ்டாக் அலி ட்ராஃபியில் ஹைதராபாத் டீமை ரெப்ரசன்ட் பண்ண நம்மளுடைய திலக் வர்மா இன்னைக்கு 67 பால்ஸில் 151 ரன்ஸ் அடித்து மாஸ் காட்டியிருக்கிறாரு. 51 பால்ஸில் செஞ்சுரி அடித்த திலக் வர்மா அடுத்த 16 பாலில் 50 அப்படிங்கிறதையும் அடித்து ஒரு வேற லெவல் ஃபார்ம் அப்படிங்கிறதையும் இப்போ காமிச்சிட்டு இருக்கிறாரு. சையத் முஷ்டாக் அலி ட்ராஃபியில் இன்னைக்கு அடித்த செஞ்சுரி அவருக்கு வந்து கன்சிக்யூட்டிவாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் அடிக்கிற தேர்டு செஞ்சுரி அப்படிங்கிற ரெக்கார்டு அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்கு. திலக் வர்மாவோட ரிட்டன்ஷன் அப்படிங்கிறது வரும்போது மும்பை எதுக்காக திலக் வர்மாவை ரீட்டைன் பண்ணணும்னு நிறைய பேருக்கு கேள்வி இருந்திருக்கும். ஸோ அந்த கேள்விக்கு தலைவன் ஆக்ஷனுக்கு முந்தின நாளே பதில் சொல்லிட்டாப்புல. தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு தரமான செஞ்சுரி. ஸோ இவரை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்பர் 3 பேட்ஸ்மேனாக ப்ரொமோட் பண்ணுறதுக்கு கூட மும்பை இந்தியன் சைடில் இப்போ டாக்ஸ் போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில விஷயங்கள் இப்போ நமக்கு வருது. காரணம் என்ன அப்படின்னா, சூரியகுமார் யாதவ் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது அவர் ஒரு சீனியர் பிளேயர். ஸோ அவருக்கு வந்து இந்தியன் டீமோட கேப்டன்சி அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. எப்படி நெக்ஸ்ட் T20 world cup Suryakumar Yadav தான் லீட் பண்ணுவார். ஸோ ஒரு யங் பிளேயரை அவரோட பொசிஷனில் ஆட வச்சு ஸோ அந்த இடத்துல டீமுக்காக டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறத ஆல்ரெடி வந்துட்டு லாஸ்ட் மேட்ச் நம்மளுடைய சவுத் ஆஃப்ரிக்காக்கு எகென்ஸ்டாக தலைவர் திலக் வர்மா செஞ்சுரி அடிக்கும்போது சூரியகுமார் யாதவே அதை வந்துட்டு ஓப்பனாக வந்துட்டு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இன்டர்நேஷ்னல்லே வந்து அவருடைய ஸ்பாட்டை விட்டு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிற சூரியகுமார் யாதவ் ஐபிஎல்லையும் கண்டிப்பாக வந்து அதை பண்ணாலும் எந்த விதமான ஆச்சரியமும் கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு யங் சென்சேஷன் நல்ல ஒரு டச்சில் இருக்கிறப்போ அந்த இடத்துல வந்துட்டு பிளேயருக்கு அந்த ரோலை கொடுத்து சப்போர்ட் பண்ணால் கண்டிப்பாக அது டீமுக்கு தான் வந்து அட்வான்டேஜாக இருக்கும். எப்படி பார்த்தாலும் வந்துட்டு கோர் டீமை தான் மும்பை இந்தியன்ஸ் ரீட்டைன் பண்ணியிருக்கிறாங்க. நம்பர் 4ல் சூரியகுமார் யாதவ் இறங்கினா கூட எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா அந்த இடத்துலலாம் அவங்க வந்து ரீட்டைன் ஆகிற ஹர்திக் பாண்டியா ஆட போகிறது கிடையாது. அந்த மாதிரி வந்துட்டு ஒவ்வொருத்தரும் அந்த இடத்துல சூரியகுமார் யாதவ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்லாட் இறங்கும்போது ஹர்திக்கும் ஒரு ஸ்லாட் இறங்கி கண்டிப்பாக வந்து ஆடலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ திலக் வர்மா ஐபிஎல்ல என்ன ஸ்லாட்டில் ஆடணும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு நம்மளுடைய குர்னல் பாண்டியாவோட கேப்டன்சியில் சையத் முஷ்டாக் அலி ட்ராஃபியில் ஸோ பரோடா டீமை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறதை ஹர்திக் பாண்டியா மிகப்பெரிய லெவலில் ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருக்கிறாரு. சையத் முஷ்டாக் அலி ட்ராஃபி, அதாவது வந்து இப்போ வந்து பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி போயிட்டுருக்கு. அதில் இல்லாத பிளேயர்ஸ் எல்லாருமே சையத் முஷ்டாக் அலி ட்ராஃபியில் ஆடுறாங்க. ஸோ அதில் நம்மளுடைய ஹர்திக் பாண்டியா குர்னல் பாண்டியாவோட கேப்டன்சியில் பரோடா டீமுக்காக ஆடுறாரு. ஸோ அதை ரொம்பவே வந்து ஹாப்பி நோட்டாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இதை மும்பை இந்தியன்ஸோட ரீயூனியன் எடுத்துக்கலாமா அப்படின்னு தான் இப்போ எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. Hardik Pandya "Reporting to my brother for Baroda duty in Indore" அப்படின்னு சொல்லி அவர் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சையத் முஷ்டாக் அலி ட்ராஃபியில் குர்னல் பாண்டியாவோட கேப்டன்சியில் ஆடுறதுக்கு ஹாப்பியாக இருக்குங்கிற மாதிரி ஒரு போஸ்ட் அப்படிங்கிறத போட்டிருந்தாரு. ஸோ அந்த போஸ்ட் வந்த உடனே எல்லாரும் வந்துட்டு எந்த விஷயத்தை வந்து வைரல் பண்ணாங்க அப்படின்னா, ஸோ இந்த ஒரு போஸ்ட், அதாவது ஆக்ஷனுக்கு முந்தின நாள் ரெண்டு பேர் ஒட்டுக்காக தான் இருக்காங்க.
ஸோ ஆக்ஷன் அப்போ பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஹர்திக் பாண்டியா பிளான் சொல்லியிருப்பார் மும்பை இந்தியன்ஸ்க்கு. ஸோ அப்படி இருக்கும்போது மீண்டும் நம்ம வந்துட்டு அந்த ஓஜி ரீயூனியன், பாண்டியா பிரதர்ஸோட ரீயூனியன் மும்பை இந்தியன்ஸை கண்டிப்பாக பார்க்குறதுக்கு ஹெவியான சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இப்போ எல்லாரும் அதை வைரல் பண்ணுறாங்க. ஸோ அந்த விஷயம் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஆனால் ஸோ கண்டிப்பாக வந்துட்டு என்னோட ஒப்பீனியனில் அது நடக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போது அவங்க சொல்கிற மாதிரியே பரோடா டீமில் குருணல் பாண்டியாவும் ஹர்திக் பாண்டியாவும் ஒட்டுக்காக ஸ்டே பண்ணியிருக்காங்க. ஐபிஎல் ஆக்ஷன் டிஸ்கஷன் அப்படிங்கிறதும் அந்த இடத்துல வந்துட்டு அவங்களுக்குள்ளே நடக்கிறதுனால டீமுக்குள்ளே நடந்திருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த ரீயூனியன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. நாளைக்கு இதோட ஆன்சர் நமக்கு கிடச்சிரும். அப்டேட் IPL 2025 Jio சினிமாவோட மாக் ஆக்ஷனில் மும்பை இந்தியன்ஸ்க்கு 18 க்ரோர்ஸ், அதாவது தலா 18 க்ரோர்ஸ் 18 க்ரோர்ஸ் அப்படின்னு சொல்லி ரெண்டு பிளேயர்ஸை வாங்கி ஒரு மொக்கையான விஷயத்தை பண்ணியிருக்கிறாங்க அந்த இடத்துல வந்துட்டு நம்மளுடைய ஜியோ சினிமா. ஏன்னா மும்பை கிட்ட இருக்கிறதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 45 க்ரோர்ஸ் தான். ஸோ இந்த 45 க்ரோர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 36 கோடிக்கு ரெண்டே பிளேயர்ஸை வந்து வாங்கி தேவையில்லாமல் வந்துட்டு ஒரு சில விஷயங்களை பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ அதுலேயும் அவங்க வாங்கின பிளேயர்ஸ் யாருன்னா மிச்சல் மார்ஷ் ஃபஸ்ட்டு வந்துட்டு 18 க்ரோர்ஸ் அப்படிங்கிறதுல வந்து மிச்சல் மார்ஷை வாங்கியிருக்கிறாங்க. ஸோ மிச்சல் மார்ஷெல்லாம் வந்து மும்பை இந்தியன்ஸுக்கு 18 க்ரோர்ஸ் அப்படிங்கிறது தேவையில்லாத ஒரு பிட் அப்படின்னு தான் வந்து நான் சொல்லுவேன். காரணம் வந்துட்டு இன்னொன்று, மிச்சல் மார்ஷ் 18 க்ரோர்ஸுக்கு ஒர்த்தான பிளேயரா அப்படின்னா அதுவுமே கிடையாது. ஏன்னா மிச்சல் மார்ஷ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரீசெண்டாக ஐபிஎல்லையும் கன்சிஸ்டண்ட்டாக பெரிய லெவலில் அடிக்கல, ஆஸ்திரேலியாவுக்காகவும் கன்சிஸ்டண்ட்டாக பெரிய லெவலில் பவுலிங் பேட்டிங்னு ஒரு ஆல்ரவுண்ட் பர்ஃபார்மன்ஸை கொடுக்கல. ஸோ நீங்கள் சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் அவர் ஃபார்மை பற்றி கூட பேச வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தில் எடுத்துக்கிட்டால் கூட நம்மக்கிட்ட இருக்கிற பர்ஸே வந்து 45 கோடி தான். அப்புறம் எப்படி இவங்க வந்துட்டு டோட்டலாக 18 க்ரோர்ஸ் அப்படின்னு சொல்லி ரெண்டு பிளேயருக்கு பிட் பண்ணுவாங்கன்னு புரியல. ஒரு பிட் வந்து ஒர்த்து, மிச்சல் ஸ்டார்க் வந்து பார்த்திங்க அப்படின்னா 18 க்ரோர்ஸுக்கு வாங்கப்பட்டிருக்கிறார். ஸோ அது வந்து கண்டிப்பாக ஒரு ஒர்த்தான பிட், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஏன்னா வந்து எல்லாருமே இப்போ சொல்கிறது என்னென்னா பும்ரா மிச்சல் ஸ்டார்க் அப்படிங்கிற காம்பினேஷன் கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நமக்கு பேட்டிங்கில் எந்த விதமான நீடும் கிடையாது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுலருக்கு ஆல் அவுட்டாக போகலாம், ஒரு பவுலருக்கு கண்டிப்பாக போகலாம். அது ஸ்டார்க் அப்படின்னா பிரச்சனை இல்லை. பட் ஆனால் மிச்சல் மார்ஷ்க்கு எதுக்கு அவ்வளோ ஆல் அவுட்டாக போய் அந்த இடத்துல எடுக்கணும் அப்படிங்கிற சுத்தமாக தெரியல. ஏன்னா மிச்சல் மார்ஷ் டெல்லி கேபிட்டல்ஸ் ஒரு ஃபினிஷராலாம் யூஸ் பண்ணலை. ரீசெண்டாக ஆஸ்திரேலியாக்காக அவர் ஆடும்போது கூட ஒன் டவுன் பேட்ஸ்மேனாக தான் ஆடிட்டு இருக்கிறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு ஒன் டவுனில் இப்போ தான் திலக் வர்மா செம ஃபார்மில் இருக்கார். கீழே வந்து Suryakumar Yadav, so best middle order batsman, former number 1 T20 பேட்ஸ்மேன்லாம் நம்ம வச்சிருக்கிறோம். ஸோ அப்படி இருக்கும்போது எதுக்கு வந்து இவங்க மிச்சல் மார்ஷுக்கு ஆல் அவுட்டாக போனாங்கன்னு சுத்தமாக புரியல. ஸோ மெயின் ஆப்ஷன் நாளைக்கு ஆரம்பிக்குது. ஸோ மிச்சல் மார்ஷ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குலாம் ஆல் அவுட்டாக போக தேவையில்லை அப்படிங்கிறதோட ஒப்பீனியன். ஸோ இப்போ நிறைய இடத்துல ஸ்டார்க் டு மும்பை இந்தியன்ஸ் அப்படிங்கிறது மாக் ஆப்ஷன் நடந்திருக்கு. ரியல் ஆப்ஷன்லேயும் ஸ்டார்க் வந்து மும்பை இந்தியன்ஸுக்கு சோல்ட் ஆவார் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, take care and bye bye.